ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் learn with vignesh. So இந்த வீடியோல நம்ம RRB ALP 2024 எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். அதாவது ஒருத்தரோட அப்ளிகேஷனையே நான் அப்ளை பண்ணி காட்ட போறேன். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வச்சு எப்படி அப்ளை பண்ணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்து அப்படியே ஒரு வீடியோவா பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, சில டாக்குமெண்ட்ஸை ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட குவாலிஃபிகேஷன் ரிலேட்டட் சர்டிஃபிகேட்ஸ், 10th, ITI, 12th engineering, diploma, இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கணும். தென் உங்களோட ஆதார் கார்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா? பே பண்ணுறதுக்கு கார்டோ இல்லை யூபிஐயோ அது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதில் ரொம்ப முக்கியம், சரியா? அண்ட் then browsing சென்டர்ல போய் அப்ளை பண்றவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், அக்கௌண்ட் டீடைல்ஸை கரெக்டாக கொடுங்க. அதே மாதிரி எதுலலாம் நீங்கள் அப்ளிகபிள் ஆகிறீங்களோ அங்கெல்லாம் எஸ் கொடுக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு வராதோ அங்கெல்லாம் நோ கொடுக்கணும். ஸோ ஒரு சில மிஸ்டேக்ஸ்னால உங்களோட அப்ளிகேஷனே ரிஜெக்ட் ஆகலாம், சரியா? அதே மாதிரி பிஃபோர் அப்ளையிங் உங்களோட ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 30 to 70 கேபியில் இருக்கணும் ஃபோட்டோகிராஃப். அதே மாதிரி சிக்னேச்சர் 30 to 70 கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா 10 to 15 மினிட்ஸ்லேயே அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக பண்ணுங்க. அண்ட் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சதும் மறக்காம அந்த பிடிஎஃபை சேவ் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா இன்னும் சூப்பர். ஸோ இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். First click here to apply now, இதை அப்ளை பண்ணுறது கிளிக் பண்ணிக்கோங்க. தென் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே அப்ளை இருக்கு இல்லையா, அப்ளை கிளிக் பண்ணிட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட். அக்கௌண்ட் இல்லாதவங்க கிரியேட் பண்ணணும் ஃபர்ஸ்ட், சரியா? ஸோ கிரியேட் பண்ணும்போது கேண்டிடேட்ஸ் மஸ்ட் டவுன்லோட் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வரும், சரியா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆர்ஆர்பியில் தான் அப்ளை பண்ணணும். அதுதான் இங்கே இவங்க மேஜராக சொல்ல வேண்டிய சொல்கிற விஷயம். ஒரு அப்ளிகேஷனாக தான் இருக்கும் ஒருத்தர்கிட்ட இருந்து. தென் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் அன்ரிசர்வ்டாக இருந்தால் 500 rupees and OBC, SC, ST இவங்க எல்லாருக்கும் 250 ருபீஸ் ஃபீஸ், சரியா? தென் இதை டிக் பண்ணி ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்த உடனே இந்த மாதிரி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதுக்கான செஷன் ஓப்பன் ஆகும். எதெல்லாம் எஸ்ஓ எதெல்லாம் நோவோ அதெல்லாம் கொடுத்துருங்க. நேஷ்னாலிட்டி இந்தியா, தென் உங்களோட நேம் டைப் பண்ணிக்கோங்க, full name as per 10th mark sheet, சரியா? தென் அதே உங்கள் நேமை ரீடைப் பண்ணிக்கோங்க. நேமை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்கும், நோ கொடுத்துருங்க சேஞ்ச் பண்ணலன்னா. தென் உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இயரை செலக்ட் பண்ணிடுங்க. இயரை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கேலண்டர் ஓப்பன் ஆகும். அதில் மந்த் அண்ட் டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? தென் அதே மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை ரீடைப் பண்ணிக்கோங்க. தென் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும்.
ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க, ரீசெலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபாதர்ஸ் நேம் இதுவுமே உங்களோட 10th mark ஷீட்ல எப்படி இருக்கோ அந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. ஃபாதர்ஸ் நேம் ரீஎன்டர் பண்ணுங்க. Then mother's name enter பண்ணிக்கோங்க. மதர்ஸ் நேமை ரீடைப் பண்ணிக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம் ஆதார் வெரிஃபிகேஷன். சரியா? உங்களோட ஆதார் நம்பரை இதில் என்டர் பண்ணுங்க. ஸோ நீங்கள் என்டர் பண்ணியிருக்கிற டீட்டெயில்ஸும் அதுவும் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி ஒரு வெரிஃபிகேஷன் ஒன்று நடக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் நான் சொன்ன தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆதார் நம்பர் என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுங்க. வெரிஃபை கொடுத்த உடனே நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த பாக்ஸில் டிக் கொடுத்துட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. அதாவது நீங்கள் எதுக்கு டிக் கொடுக்குறீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் என்டர் பண்ணது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக எல்லா அப்ளிகேஷன்லையும் வர்றது தான் இது. தென் அதுக்கப்புறம் இங்கே வெரிஃபை இருக்கும், அந்த வெரிஃபை கொடுத்துருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிங்க, தப்பே இல்லை. வெரிஃபை கொடுத்த உடனே இந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா ஆதார் வெரிஃபைடு அப்படின்னு வந்துடும். அடுத்து உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அதாவது இமெயில் அட்ரஸ். எந்த இமெயில் அட்ரஸ் நீங்க எப்பயுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ கரண்டா உங்களோட பர்சனல் இமெயில் அட்ரஸ் அது கொடுங்க. ஏன்னா இமெயிலுக்கும் ஒரு ஓடிபி வரும், அண்ட் நீங்க எந்த மொபைல் நம்பர் என்டர் பண்றீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கும் தனியாக ஒரு ஓடிபி வரும். ரெண்டு ஓடிபியும் நீங்க என்டர் பண்ணாதான் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகும். சரியா? ஸோ ஆக்சுவலாக நான் இவங்களுக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு அப்ளிகேஷன் போடும்போதே இமெயில் ஓடிபியை வந்து கரெக்டாக என்டர் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துச்சு. சரியா? அது ஏன் அப்படின்னா இமெயில் ஓடிபி கொஞ்சம் லேட்டாக தான் ரிசீவ் ஆகுது. மொபைல் ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா உடனே வருது. ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. தென் மொபைல் ஓடிபி, இமெயில் ஓடிபி ரெண்டுத்தையும் என்டர் பண்ணிருங்க டைமுக்குள்ள. சரியா? அதுக்கப்புறம் ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணுங்க. இந்த பாஸ்வேர்டு வந்து இப்போ நீங்க கிரியேட் பண்ற அக்கௌண்ட்டுக்கு, சரியா, ஃபியூச்சர்ல வரக்கூடிய எந்த RRB எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணாலும் இந்த பாஸ்வேர்டு ரொம்ப முக்கியம். இந்த பாஸ்வேர்டில் கேபிட்டல் லெட்டரு, ஸ்மால் லெட்டரு, இந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கும்ல, சிம்பிள்ஸ், நம்பர்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அந்த பாஸ்வேர்டை ரெண்டு தடவை டைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ஒரு கேப்சா இருக்கும், கேப்சா காட்டும், அந்த கேப்சா கரெக்டாக என்டர் பண்ணிருங்க. என்டர் பண்ண உடனே இந்த preview and create an account கொடுத்துட்டீங்கன்னா புதுசாக உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். இதுதான் எப்பயுமே நீங்கள் ஆர்ஆர்பிக்கு அப்ளை பண்ணும்போது காட்டும். ஸோ உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்துக்கோங்க, தப்பே இல்லை. சரியா? எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸ் இருக்குல்ல, I have recheck above details அப்படின்னு அந்த டிக் கொடுத்துட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டிக் பண்ணிட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட். ஸோ மறுபடியும் ஒரு ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஸோ இப்போ உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு, இப்போ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணீங்களே, or email address or password ஏதாவது கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷனோட ஒவ்வொரு செஷனாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்கும். சரியா?
கேப்சா இருக்கும், கேப்சா என்டர் பண்ணி லாகின் கொடுத்துருங்க. தென் உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் காட்டும். இதை நீங்கள் படிக்கலாம், இல்லை ஓகே எல்லாம் எனக்கு தெரியும் ப்ரோ ஓரளவுக்கு அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக அப்படியே ப்ரொசீட் பண்ணிக்கலாம். மொத்தம் 13 லாங்குவேஜில் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க பாருங்க. அசாமீஸ், பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, கொங்கணி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு அண்ட் உருது இல்லாமல் இந்தி அண்ட் இங்கிலீஷ் டிஃபால்ட்டாகவே இருக்கும். சரியா? ஸோ ஒவ்வொரு பாயிண்டாக ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் விருப்பம் இருக்கிறவங்க படிச்சுக்கோங்க, இல்லைனா அப்படியே ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடும். எந்த ஆர்ஆர்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புறீங்கன்னு இதுலேயே காட்டும், கொடுத்துருங்க. ஸோ ஒரே போஸ்ட் தான் ALP. So அதை டிக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அக்ரி பட்டன் இருக்குல்ல, அதுக்கும் ஒரு டிக் கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு செஷனுக்கும் அவங்க கொடுக்குற டைம் 30 மினிட்ஸ். சரியா? ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு பார்ட்டாக போகும். ஒவ்வொரு பார்ட்டுக்கும் 30 30 மினிட்ஸ் கொடுப்பாங்க. அந்த 30 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபில்அப் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ சிலதெல்லாம் ஆல்ரெடி பிளாக் ஆயிருக்கும். அதாவது நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்போதே டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தீங்க இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஆல்ரெடி பிளாக் ஆயிருக்கும், அதெல்லாம் ஃபில்அப் பண்ண வேண்டாம். ஸோ ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தோன்னா எது எதெல்லாம் இல்லையோ அதை மட்டும் ஃபில்அப் பண்ணீங்கன்னா போதும். சரியா? அந்த 30 மினிட்ஸ்க்குள்ள நீங்கள் பண்ணணும் ஒவ்வொரு பார்ட்டியும். ஸோ மேரிட்டல் ஸ்டேட்டஸ், ரிலீஜியன், எந்த சாய்ஸில் எக்ஸாம் இருக்கணும், இங்கிலீஷ் டிஃபால்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தேவைப்படுதோ அதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். சரியா? தென் உங்களுக்கு இருக்கும் இல்லையா ஒரு ஐடென்டிஃபிகேஷன், எங்கே மச்சம் இருக்குது, எங்கே தழும்பு இருக்குது, அது மாதிரி 2 மார்க்ஸ் ஆஃப் ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இந்த ஐடென்டிஃபிகேஷனை கம்பல்சரி உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல செக் பண்ணுவாங்க. ஸோ இல்லாததை எதையும் கொடுத்துட வேண்டாம். சரியா? தென் உங்களோட கம்யூனிட்டி கரெக்டாக கொடுத்துக்கோங்க, எந்த கம்யூனிட்டியோ. I understand and agree கொடுத்துருங்க. தென் OBC நீங்க நான் கிரீமியா கொடுத்துருந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நம்பர் கேட்பாங்க, இஷ்யூவிங் அத்தாரிட்டி கேட்பாங்க, டேட் ஆஃப் இஷ்யூ கேட்பாங்க. இதை மூணுத்தையுமே நீங்க கரெக்டாக ஃபீட் பண்ணுங்க. பி வெரி கேர்ஃபுல். சரியா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும், சர்டிஃபிகேட் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க OBC certificate வச்சிருக்கிறவங்க. அதுக்கப்புறம் இஷ்யூவிங் அத்தாரிட்டி இருப்பாங்க, தாசில்தாரா இல்லை இவங்க கொடுத்துருக்கிற அத்தாரிட்டியில எந்த அத்தாரிட்டிங்கிறதையும் சர்டிஃபிகேட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரியா? அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இஷ்யூவிங் ஸ்டேட், எந்த ஸ்டேட்ல இருந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு, மோஸ்ட்லி தமிழ்நாடாக தான் இருப்பீங்க. டேட் ஆஃப் இஷ்யூ போட்டு, ஸோ அதில் இருக்கும் டேட் ஆஃப் இஷ்யூ இருக்கும், அந்த டேட் ஆஃப் இஷ்யூவை கொடுத்துக்கோங்க. தென் அடுத்து உங்களோட அட்ரஸ். சரியா? இருக்கிற அட்ரஸ் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, ஆர் உங்களோட ப்ரெசன்ட் அட்ரஸ் வேற, பெர்மனன்ட் அட்ரஸ் வேற அப்படின்னா தனித்தனியாக கொடுத்துக்கோங்க. ரெண்டும் சேம் அப்படின்னா இங்கே கடைசியில் வந்து நீங்கள் டிக் கொடுத்துக்கலாம், பர்மனன்ட் அட்ரஸும் ப்ரெசன்ட் அட்ரஸும் சேம் அப்படின்னு. ஸோ அட்ரஸ் எல்லாம் கொடுத்து முடிச்ச அப்புறம் சேவ் கொடுத்துருங்க.
பர்சனல் டீடைல்ஸ் சேவ் சக்ஸஸ்ஃபுல்லி. அப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததும் அதர் டீடைல்ஸ் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்களா, ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? நோனா நோ, எஸ்னா எஸ், இபிசி சர்டிஃபிகேட் ஹோல்டரான்னு கேட்குது, இந்தியன் ரயில்வேஸில் ஆல்ரெடி எம்ப்ளாயான்னு கேட்குது. அப்படி இருந்தால் கரண்ட் எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ் நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். சரியா? ஸோ நோனா நோ கொடுத்துருங்க, இல்லைனா எஸ் கொடுக்கலாம். என்னோட ஃப்ரெண்டு இதை அப்ளை பண்ணுறேன், not applicable. Course completed act அப்ரெண்டிஸாக இருந்தால் அதை செலக்ட் பண்ணி உங்களோட அப்ரெண்டிஸ் டீடைல். சரியா? நீங்கள் எந்த ட்ரேட்ல வந்து அப்ரெண்டிஸ் பண்ணீங்க, உங்களோட ட்ரைனிங் பீரியட் எந்த டேட்ல இருந்துனே கேட்கும். சரியா? நோனா நோ கொடுத்துருங்க, எஸ்னா எஸ். ஸோ இங்கே எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸை என்டர் பண்ணிடுங்க. சரியா? ட்ரேட் ட்ரைனிங் பீரியட் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நீங்கள் ட்ரைனிங்ல இருந்தீங்க அப்படிங்கிறது. தென் சர்டிஃபிகேட் நம்பர், ஃபஸ்ட்டு இயரை செலக்ட் பண்ணிடுங்க. இயரை செலக்ட் பண்ணிட்டீங்கனாலே மந்த் அண்ட் டேட்டு ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம் அதுலேயே. தென் உங்களோட அக்கௌண்ட் டீடைல்ஸ், இதை முடிச்ச பிறகு அக்கௌண்ட் டீடைல்ஸ் ப்ராப்பராக கொடுங்க. ஸோ நான் ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணுறேன் ப்ரோ அப்படிங்கிறவங்கலாம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. சரியா? ஏன்னா உங்களோட ஃபீ ரீஃபண்ட் இந்த அக்கௌண்ட்ல தான் வரும். ஸோ கரெக்டான அக்கௌண்ட் நம்பர், கரெக்டான IFSC code போட்டிங்கனாலே நேம் ஆஃப் the பேங்க்கும் பேங்க் அட்ரஸும் அதுலேயே தானாக வந்துடும். ஸோ அக்கௌண்ட் டீடைல்ஸ் கரெக்டாக என்டர் பண்ண பிறகு கடைசியில் இந்த கன்ஃபார்ம் கொடுத்துருங்க, பேங்க் டீடைல்ஸ் வந்துடும். தென் இந்த சேவ் கொடுத்துருங்க. ஸோ சேவ் கொடுத்த உடனே இந்த மாதிரி காட்டும், சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு. நெக்ஸ்ட் கொடுத்ததும் ரொம்ப முக்கியமான பார்ட்டு உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். சரியா? என்னென்ன குவாலிஃபிகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணும்போது இங்க கீழே இருக்கு பாத்தீங்களா, ரைட் கார்னர்ல ஆட் ஆட் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனும் ஆட் பண்ணலாம். கம்பல்சரி ஒரு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வேணும். சரியா? ஃபர்ஸ்ட் 10th pass வச்சிருந்தீங்கன்னா 10th பாஸை ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்களோட குவாலிஃபிகேஷன் எந்த ஸ்டேட்ல நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்க, டிஸ்ட்ரிக்ட், எந்த போர்டு, ஓகே, ஸ்டேட்டா மெட்ரிக்கா என்ன போர்டு அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. தென் உங்களோட date of passing. Okay, so suppose உங்களோட சர்டிஃபிகேட்ல 10th சர்டிஃபிகேட்ல மந்த் அண்ட் இயர் மட்டும்தான் இருந்தது அப்படின்னா அந்த மந்த் எண்டை வந்து நீங்க டேட் ஆஃப் பாசிங்காக கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரியா? டேட் இருந்ததுன்னா அதை அப்படியே மென்ஷன் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நீங்க டேட் ஆஃப் பாசிங் கொடுத்துடலாம். அதுக்கு பக்கத்துல ரோல் நம்பர் உங்களோட 10th சர்டிஃபிகேட்லேயே அது இருக்கும், மார்க் ஷீட்ல அது இருக்கும். சரியா? ஸோ ஒரு குவாலிஃபிகேஷனை முடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ஆட் இருக்குல்ல ரைட் கார்னர்ல கீழே அந்த ஆடு கொடுத்தீங்கன்னா அடுத்து இதே மாதிரி பிளாங்கா இன்னொரு ஒரு குவாலிஃபிகேஷன் டேப் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆயிரும். ஸோ அடுத்த குவாலிஃபிகேஷன், மூணாவதா இன்னொரு குவாலிஃபிகேஷன் வச்சிருந்தா மறுபடியும் ஆட் பண்ணி அடுத்த குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி எத்தனை இருக்கும், 2ல இருந்து 3 குவாலிஃபிகேஷன் இருக்கும் ஒருத்தங்களுக்கு. இருக்கிறது எல்லாத்தையும் நீங்க ஆட் பண்ணிட்டே வந்துடலாம். சரியா? ஸோ ஒரு குவாலிஃபிகேஷன் ஆட் பண்ணிட்டேன், மறுபடியும் நான் ஆட் கொடுக்குறேன்.
ஆட் கொடுத்ததும் அது உங்களுக்கு சப்மிட் ஆயிட்டு ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் ஆட் ஆயிரும். சரியா? சப்போஸ் அதில் எதனா தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடிஞ்சு போன அந்த குவாலிஃபிகேஷன் டேப்ல இருக்கு பாருங்க, எடிட் பார் டெலிட்னு, அதை நீங்கள் கொடுத்து மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் என்னென்ன இருக்கும்? ஒருத்தங்களுக்கு 10th இருக்கும், 12th இருக்கும், டிகிரி அதாவது இன்ஜினியரிங் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா 10th இருக்கலாம், ஐடிஐ இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 10th இருக்கலாம், ஐடிஐ இருக்கலாம், ஆர் அப்ரெண்டிஸ் இருக்கலாம், அதுக்கப்புறம் டிப்ளமா இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் ஆட் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லலாம். சரியா? No problem. So நான் இவருக்கு இருக்கிற 3 குவாலிஃபிகேஷனையும் ஆட் பண்ணிட்டேன். எல்லாம் ஆட் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேலே குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா அடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். சரியா? ஆட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட், அதுதான் உங்களோட ஃபோட்டோகிராஃப் அண்ட் சிக்னேச்சர் ஆட் பண்ண வேண்டிய இடம். ஸோ இதெல்லாம் சாம்பிள் ஃபோட்டோஸ், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கீழே இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்ல டிக் போட்டிருக்கலாம், அந்த மாதிரி தான் உங்களோட ஃபோட்டோ இருக்கணும். ஸோ ரெண்டுமே ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் ரெண்டுத்தையுமே 30 to 70 KBக்குள்ளே வரா மாதிரி வச்சிருங்க. இந்த லாஸ்ட்டாக அப்லோட் அண்ட் சேவ் கொடுத்துருங்க. அப்லோட் அண்ட் சேவ் கொடுத்த பிறகு பக்கத்தில் இருக்கிற நெக்ஸ்ட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்த உடனே இந்த மாதிரி பார்ட் பியை பற்றி கேட்கும். பார்ட் பியில் நீங்கள் என்ன ட்ரேடு செலக்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறது கேட்கும். ஸோ நீங்கள் எந்த ட்ரேடை செலக்ட் பண்ண போறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். தென் நீங்கள் RRB change பண்ணுறதுனா இங்கே ஜோனை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா அப்படியே இங்கே டிக் கொடுத்துருங்க. தென் உங்களோட சிக்னேச்சர் இங்கே ஆட்டோமேட்டிக்காக லாஸ்ட்டில் வந்துடும். ஒரு பாக்ஸ் மட்டும் டிக் இல்லாமல் இருக்கும், அங்கேயும் டிக் பண்ணிட்டு உங்களோட பிளேஸ், உங்களோட டிஸ்ட்ரிக்டை நீங்கள் டைப் பண்ணலாம். டைப் பண்ணிட்டு ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுங்க. ஸோ ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுத்த உடனே நீங்கள் என்னென்னலாம் ஃபீட் பண்ணீங்களோ அது அப்படியே ஒரு முறை காட்டும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மறுபடியும் படிங்க. ஏன்னா ஏதாவது எடிட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இப்பயே பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸும் வரும். ஃபுல்லாக ஒரு முறை செக் பண்ணிடுங்க. லாஸ்ட்டில் ஒரு டிக் கொடுத்து சப்மிட், ஃபைனல் சப்மிட் கொடுத்த உடனே லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஃபீ பேமெண்ட் வந்துடும். சரியா? ஸோ ஃபீ பேமெண்ட் வந்து இங்கே ரைட் சைடில் பே நவ் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொடுத்துருங்க. ஸோ உங்களோட விருப்பம் தான், debit card, credit card, internet banking எதில் வேணும்னாலும் நீங்கள் வந்து பே பண்ணலாம். நான் யூபிஐல பே பண்ணுறேன். சரியா? யூபிஐ ஐடி என்ட்ரு பண்ணி மொபைலுக்கே வந்துடும் இல்லையா? மொபைலில் உங்களோட யூபிஐ ஆப் உள்ள போனீங்கனாலே அதை நீங்கள் பே கொடுத்தீங்கனாலே இங்கே பே ஆயிரும். ஸோ உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பண்ண உடனே அதுக்கான ரிசிப்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். அதை நீங்கள் இந்த மாதிரி பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும் கீழே, அந்த பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்து பிடிஎஃபாக அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம் இன் ஃபியூச்சர். அடுத்தபடியாக மேலே வந்து வியூ அண்ட் மாடிஃபை அப்ளிகேஷன் கொடுங்க. கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துடும். இங்கே மாடிஃபை வேண்டாம், வியூ அப்ளிகேஷன் கொடுங்க. வியூ அப்ளிகேஷன் கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்களோட கம்ப்ளீட் அப்ளிகேஷனே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்த கம்ப்ளீட் அப்ளிகேஷனை கீழே பிரிண்ட்டுன்னு கொடுத்து பிடிஎஃபாக சேவ் பண்ணி வைங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பிரிண்ட் அவுட் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கும் நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு இதை மிஸ் பண்ணிடுவாங்க. இதை நீங்கள் பிடிஎஃபாக சேவ் பண்ணி டிரைவ்ல போட்டு வைக்கலாம், உங்களோட பிசியில் சேவ் பண்ணி வைக்கலாம், இல்லை கூகுள் டிரைவ்ல போட்டு வைக்கலாம். எப்பயுமே அது சேஃபாக இருக்கும். சரியா? ஸோ இதை ஃபைனல் சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதோட உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட்டட். ஓகே, ஸோ உங்களுக்கான நம்பரும் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.